ஹலோ டிராவலர்ஸ், நீங்கள் முருக பக்தரா? உங்களுக்கு மறுபிறவி வேணான்னு நினைக்கிறீங்களா? உங்கள் பிறவி பலனை அடையணுமா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முருகர் என் லைஃப்பில் நடத்தின ஒரு அற்புதத்தை உங்கள் கூட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு ஓம் சரவண பவான் கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நேராக பழனி போயிருங்க. பழனியில் கீழே இருக்க திருஆவினங்குடியில் சாமி கும்பிட்டு மலை ஏறுங்க. மலை ஏறின உடனே 100 ரூபா டிக்கெட் கொடுக்குற இடத்துலையோ அல்லது 100 ரூபா தரிசனத்துக்கு நுழையிற இடத்துலயோ போய் கால பூஜைக்கான டிக்கெட் இருக்கான்னு கேளுங்க. முருகனுடைய அருள் இருந்தா நிச்சயமா அந்த டிக்கெட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஃப்ரீ தரிசனத்துல போறீங்க அப்படின்னா கால பூஜை டைம்ல சாமி பக்கத்துல இருந்தா நிச்சயமா உங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். கால பூஜை டைமிங் பாத்தீங்கன்னா காலையில 7:15, 8 மணி, 9 மணி, மத்தியானம் 12:30 மணி, சாயந்தரம் 5:30 மணி, நைட்டு 8 மணி. மற்ற நேரங்கள்ல நம்மளால ஒரு நிமிஷம் கூட சாமியை நின்று பார்க்க முடியாது, தள்ளி விட்டுருவாங்க. ஆனா கால பூஜை டைம்ல நம்மளை பழனி முருகன் முன்னாடி உட்கார வச்சு எந்த இடையூறும் இல்லாம எல்லா அபிஷேகத்தையும் பார்க்க வச்சு பொறுமையா அலங்காரம் பண்ணி